இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை. இப்ப இல்லங்கள் தோறும் பெருமான் எழுந்தருளுகின்றானா? எப்படி எழுந்தருள்வான்? இங்க எழுந்தருள சொல்வது இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. நாம் வழிபாடு செய்யும் போதெல்லாம் பெருமான் அங்க வந்துடுறார். மகிழ்ச்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவிழா காலங்கள்ல அப்படியே வீதி உலா வரும்போது நம்ம வீடுகளில் பெருமான் வருவார். இன்னும் ரொம்ப நுட்பமான செய்தி என்னன்னா,
இல்லங்கள் தோறும்
குருநாதராக எழுந்தருள்வார்,
குருநாதர்.
அடியாராக எழுந்தருள்வார். நம்ம மூன்று வகை வழிபாடு பார்க்கிறோம் இல்லையா? குரு, லிங்க, சங்கம வழிபாட்டுல லிங்க திருமேனியாக இருக்கிற பெருமான் அங்க கருவறையிலேயே இருப்பார்.
குரு சங்கமன்
அவருக்கு இருந்தருளும் பெருமான்னு பேரு. உற்சவராக வரக்கூடியவருக்கு எழுந்தருளும் பெருமான்னு பேரு. அப்படி எழுந்தருளி வரக்கூடிய பெருமான் உற்சவமூர்த்தி ஒரு சில இடங்கள்ல நம்முடைய வீடுகளினுடைய அங்க நின்று நின்று வருவார். அப்படி இல்லங்கள் தோறும் எழுந்தருளின் பொருள். இன்னொன்னு வீட்டுக்குள்ளேயே வர்றது எப்பன்னா நமக்கு குருநாதராக வந்து நம்முடைய இல்லங்கள்ல வந்து பெருமான் அருள் செய்வார். அடுத்து அடியார் கோலத்துல நாயன்மார்களுடைய வரலாறு பார்க்கிறோம் இல்லையா?
அடியார்.
யார் அடியார் கோலத்துல யார் யார் வந்தார்? திருநீலகண்டர் இடத்துல வந்து ஓடு கொடுத்தார். இளையான்குடி மாறநாயனாருடைய வீட்டுல வந்து உணவு உண்ண வந்தார். அடுத்து அமர்நீதி நாயனாருடைய திருமணத்துல கோவணம் கொடுத்து வந்து ஆட்கொள்ள வந்தார். இயற்பகை நாயனாருடைய வீட்டுல மனைவியை கேட்டு வந்தார். அப்படியெல்லாம் அடியார்களுடைய என்ன பார்ப்போம் பின்னால நிறைய அடியார்களுடைய இல்லத்துக்கு எழுந்தருள்வார் பெருமான். அப்படியெல்லாம் எழுந்தருளி பெருமான் வருகின்றார். இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும். இல்லங்கள் தோறும் எழுந்தருள்வார்ங்கிறதுக்கு நீங்க சொன்னது சரி. வழிபாட்டப்ப செங்கமல பொற்பாதம் தந்தருளும். எப்ப பாதத்தை தருவார்? அப்ப இந்த மூணு வடிவத்துல தான் பார்க்க முடியும். ஒண்ணு உற்சவர் வடிவத்துல பார்க்க முடியும் அவரோட திருவடிய. அடுத்து குருநாதராக குரு வடிவத்துல அந்த திருவடியை பார்க்க முடியும். அடுத்து அடியார்களாக இருக்கக்கூடிய சங்கம வழிபாட்டுல அவருடைய திருவடியை பார்க்க முடியும். செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை, அங்கன் அரசை அழகிய நெற்றிக்கண்ணுடைய அரசை சிவபெருமானை.